சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. உங்களுக்காக பயனுள்ள வீடியோக்கள் எப்பொழுதும் உங்களுக்காக காத்திருக்கு.
Finger health TV உங்களை அன்போடு அழைக்கிறது. உங்கள் அக்குனித்தியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடியது உடல் எடையை கூட்டுவது எப்படி. நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு இளைஞர்கள் இளைஞிகளை கூட திருமணத்துக்கு முன்பு பொண்ணு ரொம்ப ஒல்லியா இருக்கு, மாப்பிள்ளை ரொம்ப ஒல்லியா இருக்காப்புல, கொஞ்சமாவது சதப்பிடிப்பு இருந்தா தானே பார்க்க கொஞ்சம் அழகா இருக்கும் அப்படின்னு, உடம்புல கொஞ்சம் அழகு வரணும் அப்படின்னா கொஞ்சம் சதப்பிடிப்பு இருக்கணும் அப்படின்னு உடல் எடை கூடுறதுக்கு என்ன ஃபார்முலா, நிறைய சாப்பிட்டு பார்த்துட்டேன் எதுலுமே வெயிட் ஏற மாட்டேங்குது அப்படின்னா வெயிட் எவ்வாறு ஏறுகிறதுங்கிற ஃபார்முலா தெரிஞ்சா அதுக்கான டூல்ஸ் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை கடைபிடிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியா நமக்கு உடல் எடை கூடும். இப்போ உடல் எடையை கூட்டுவதற்கு நாம உடல் எடை உடம்புல வெயிட் எப்படி ஏறுதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு சாப்பாடை நாம வாயில வச்சு நல்லா உதடை மூடிக்கொண்டு மென்று சாப்பிடும்போது உமிழ்நீர் கலந்து ஒரு உணவு உள்ளே சென்றால் அது நிச்சயமாக குடல் உறிஞ்சிகளால் உரியப்படும். உதடை விரித்து கொண்டு மென்று சாப்பிட்டீங்கன்னா வெளிக்காத்து ஊடுருவினால் உமிழ்நீர் சுரக்காது, கண்டிப்பாக அந்த உணவினுடைய ஊட்டச்சத்து உடம்புல ஒட்டாது. சத்து உள்ள நீங்க ஆப்பிள சாப்பிட்டாலும் சரி, எந்த உணவு வெயிட் கெயின்காக சாப்பிட்டாலும், எந்த புரோட்டீன் பவுடரா சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்டவே ஒட்டாது, உடல் எடை கூடாது. அப்போ முதல்ல நாம செய்ய வேண்டியது, ஒரு உணவை வாயில் வைத்து நம்ம மென்று சாப்பிடும்போது உதடை மூடிக்கொண்டு உமிழ்நீர் கலந்து மென்று சாப்பிட வேண்டும். அது இரைப்பைக்கு சென்று பிறகு சிறுகுடலுக்கு செல்லும் போது குடல் உறிஞ்சிகள் அதை உறிஞ்சி ரத்தமாக கல்லீரலுக்கு சென்று பிறகுதான் இதயத்தின் மூலமாக உடல் முழுவதும் சென்று அது தசைகளில் போய் படிந்து சதையை வளர்க்க வேண்டும். இந்த சதையை வளர்க்கக்கூடியது எது? இந்த சதை கொஞ்சம் வளரும் போது தானே உடல் பருமனாக ஏறும், உடம்புல அழகு வரும், உடம்பு வந்து வெயிட் ஏறும் இல்லையா? நம்மளுக்கு ரெண்டு விதமான உடல் பருமன் இருக்கு. ஒண்ணு லீனா இருப்பாங்க, அறுபது கிலோ எண்பது கிலோ வெயிட் இருக்கும். அதே நேரம் ரொம்ப குண்டா இருப்பாங்க, நாற்பது கிலோ ஐம்பது கிலோ தான் இருப்பாங்க. எப்படி குண்டா இருக்காங்க ஆனா வெயிட்டே இல்லை, ஒருத்தவங்க ரொம்ப லீனா இருக்காங்கன்னா வெயிட்டா இருக்காங்க அப்படின்னா ரெண்டு விதமான உடல் எடை. அதாவது ஒன்னு போன் வெயிட், இன்னொன்னு மசில்ஸ் வெயிட். போன் வெயிட் இருக்கிறவங்க லீனா இருப்பாங்க, பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, அவங்களுக்கு பாக்குறதுக்கு லீனா இருக்கும், ஆனா பயங்கர ஸ்டெமினா அதிகமா இருக்கும். இன்னொன்னு வந்து மசில்ஸ் வெயிட். இந்த மசில்ஸ் வெயிட்ங்கிறது சதை பருமன் அதிகமா இருந்து உடம்புல அழகா இருக்கும் பாக்குறதுக்கு, அதே நேரம் சதைகள் வந்து வலிமையாக இருக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்டதுதான் ஆரோக்கியமானது. போன் வெயிட் ஆயுளை நீட்டிக்கும், மசில்ஸோட வெயிட் என்பது அழகையும் பார்க்கறதுக்கு ஒரு உழைப்பதற்கு உடல் வலிமையையும் தரக்கூடியது. அந்த வகையில நம்மளுக்கு உடல் எடையை கூட்டுவதற்கு மிக அடிப்படையான உணவு முறைகள்ல நாம எந்த ஊட்டச்சத்து உடல் எடையை கூட்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். நமக்கு அதிகமா நிறைய பேர் சாப்பிடக்கூடிய வெறும் புரோட்டீனா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வெறும் புரோட்டீன் பவுடர் புரோட்டீன் பவுடராகவே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா புரோட்டீன் அப்படியே போய் மசில்ஸ்ல சதையை வந்து வளர்க்காது. புரோட்டீன் மிக மிக முக்கியம். அதே நேரத்தில் திட திரவ கொழுப்பு சத்து மிக மிக முக்கியம். அந்த கொழுப்பு என்பது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி முக்கிய முக்கியமாக திரவ கொழுப்பு, திட கொழுப்பு என்று சொல்லக்கூடிய அடர்த்தி நிறைந்த கெட்டுப்போன கொழுப்பு சாப்பிடக்கூடாது. திரவ நிலையில இருக்கக்கூடிய கொழுப்பு சாப்பிடணும். அந்த வகையில மிக முக்கியமானது தேங்காய் சில் பச்சையா டெய்லி மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுல இருக்கிற திரவ கொழுப்பு சதையை வளர்க்கும். அதற்கடுத்து மிக முக்கியமானது புரோட்டீன் அப்படிங்கிறதுல மிக முக்கியமான புரோட்டீன் அப்படின்னா கொண்டக்கடலை. இரவு அவரவருடைய கைப்பிடி அளவு கொண்டக்கடலையை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில அந்த தண்ணியை இருத்துட்டு பச்சையா நீங்க மென்று சாப்பிடணும். நல்லா மென்று சாப்பிடணும். ஒரு நாளைக்கு கொண்டக்கடலை, ஒரு நாளைக்கு நிலக்கடலை, ஒரு நாளைக்கு உளுந்து, ஒரு நாளைக்கு சிறுபயிறு. இந்த நாள்ல ஒன்று தினசரி ஒவ்வொன்றாக இரவு ஊற வைத்து காலையில பச்சையா மென்று சாப்பிடணும். அதோடு தேங்காய் சில் பச்சையாக மென்று சாப்பிடணும். அப்போ இடைவெளி நேரத்துல தேங்காய் பச்சையா நீங்க மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த கொழுப்பு தசையை வளர்க்கும், உடம்புல ஸ்டெமினாவை அதிகமாக்கும். அதே நேரம் ஒரு தேவையற்ற கொழுப்பாக மாறி இரத்த குழாய் அடைப்போ இருதய நோயும் வராது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கடுத்து கார்போஹைட்ரேட். இந்த கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறதும் மிக மிக முக்கியமானது. அதுவும் சதையை வளர்க்கக்கூடியது. புரோட்டீன், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, ஃபேட், இந்த மூன்றுமே உடல் எடையை கூட்டக்கூடிய மிக முக்கியமானது. கார்போஹைட்ரேட்டுங்கிறது நம்ம சாதம், சாப்பாடு, ரைஸ், எல்லா விதமான சிறுதானியங்கள் இருந்து ரைஸ்ல இருந்து எல்லா விதமான தானியங்களுமே அதிகமான புரோட்டீன் இருக்கு. அதே நேரம் கூடுதலாக கார்போஹைட்ரேட் இருக்கு. அதுல முக்கியமாக சாதத்துல கார்போஹைட்ரேட் இருக்கு. இரவு நேரத்தில் நாம சாதம் கூடுதலா சாப்பிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத உடல் பருமனை கூட்டும். ஆனால் பகல் நேரத்துல நீங்க காலையில சாயந்தரம் சாதம் நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உடல் எடையை கூட்டும். அது நோயாக மாறாது, சர்க்கரையாக மாறாது, அது உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய ஊட்டச்சத்தாக மாறும், உடல் பருமனை கூட்டக்கூடியது. அதற்கடுத்து உடல் எடையை குறைப்பதற்கு மிக முக்கியமான ஃபார்முலா அப்படின்னா ரெண்டே ரெண்டு ஊட்டச்சத்து தான் உடல் எடையை குறைக்கும். இந்த மூன்றுமே உடல் எடையை கூட்டும், இந்த இரண்டு தான் உடல் எடையை குறைக்கும். எது அப்படின்னா விட்டமின் அண்ட் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விட்டமின்ஸும் ஊட்டச்சத்தும் தாது உப்புக்களும், இவை ரெண்டும் கலந்தது எது என்றால் சமைக்காத உணவு. அடுப்பில் வைத்து வேக வைக்காத உணவை மூணு வேளையும் நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா அதிகமான நார்ச்சத்து நீர்ச்சத்து இருக்கு. அது சிறுநீரகத்தை புதுப்பிக்கும், எலும்பு நரம்பு தசைகளை வலுப்படுத்தும். ஆனால் தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி உடம்ப ஸ்லிம் ஆக்கும். கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் இது மூணுமே சமைச்ச உணவுல கூடுதலா நம்ம சாப்பிடுறோம். அதுதான் நம்மளுக்கு தேவையற்ற உடல் பருமனை கூட்டுது.
அப்ப இந்த இரண்டு தான் மூன்று வேளையுமே நாம சமைக்காத காய்கறி, கீரை, பழங்களை கூடுதலா நீங்க விட்டமின், மினரல்ஸ் சமைச்ச உணவுல ஆவியாயிரும். சமைக்காத காய்கறி, கீரை, பழங்கள்ல மட்டும்தான் விட்டமின், மினரல்ஸ் இருக்கும். அதனாலதான் உடம்புல விட்டமின் குறைபாடு இருந்தா விட்டமின் பி டுவெல் இன்ஜெக்ஷன் போடுறதுல இருந்து சத்து ஊசி போடுறேன், ரத்த ஊசி போடுறேன்னு சொல்றாங்களே, உண்மையிலேயே ரத்த ஊசி என்று ரத்தத்துக்கு ஊட்டச்சத்து தரக்கூடியது விட்டமினும் மினரல்ஸ், தாது உப்புக்கள் தான். அயன், இரும்புச்சத்து, கால்சியம், எல்லா தாது உப்புக்களுமே மிக மிக முக்கியமானது. அது உடம்புக்கு வலிமை தரக்கூடியது, தேவையற்ற தசையை கரைக்கக்கூடியது, தேவையற்ற கொழுப்பை கரைக்கக்கூடியது. அப்போ உடல் எடையை குறைப்பதற்கு விட்டமின், மினரல்ஸ் அப்படிங்கிற மிக முக்கியமானது. அதுல நாம அதிகமாக நம்ம இயல்பாக நம்ம வழக்கத்துல பயன்படுத்தக்கூடியது நம்மளுடைய நியர்பை பக்கத்துல இருக்கக்கூடிய விளையக்கூடிய காய்கறி கீரைகள் மிக மிக உத்தமமானது, அற்புதமானது. அதை நாம ஜூஸா சாப்பிடலாம், அல்லது மென்னு சாப்பிடலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம். ஆனா நமக்கு ஊட்டச்சத்து தரக்கூடியதுல விட்டமின், மினரல்ஸ் தான் உடல் எடையை குறைக்கக்கூடியது. அப்போ உடல் பருமனை கூட்டக்கூடிய புரோட்டீன், அதே நேரம் திரவ கொழுப்பு, திர திட கொழுப்பு, கார்போஹைட்ரேட், இதை தாண்டி நம்ம பழங்கள்ல அதிகமான கொழுப்பு சத்து, புரோட்டீன் அதிகமாக கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடியதுல நம்மளுக்கு செவ்வாழை பழமும் ரஸ்தாளி அப்படிங்கிற இரண்டு பழங்களும், அதை தாண்டி மூன்றாவது ஆப்பிள். இந்த மூன்று மாவுச்சத்து பழங்கள் எல்லாமே கார்போஹைட்ரேட், புரோட்டீன் கூடுதலாக இருக்கு. அதுவும் உடலில் சதை வளர்ச்சியை அதிகமாக்கி உடல் பருமனை தரக்கூடியது. அடுத்து இரண்டு பழங்கள் வந்து அதை மட்டும் சாப்பிட்டாலே வெயிட் ஏறும் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் மாம்பழமும் பலாப்பழமும். ஆனா கூடுதலா ஒரே நேரத்துல சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் சூடை அதிகமாக்கி அது வயிற்றுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தும். உடனே அந்த பழங்கள் மாம்பழமும் பலாப்பழமும் கன்னத்தை அப்படியே பொலிவு நிறைந்ததாக மாற்றக்கூடியது. கண்ணை பளபளன்னு மாறும் மாம்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா. ஆனா அதை சா சமைச்ச உணவோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, விஷமாக மாறும். தனியா சாப்பிடணும். எந்த பழம் சாப்பிட்டாலும் உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. குறைந்தது முப்பது நிமிடம் தண்ணி குடிக்காம இருந்தா அந்த பழங்கள், அந்த காய்கறி கீரைகள் உங்களுக்கு உடம்புக்கு நன்மை செய்யும். ஆனா தண்ணீர் குடிச்சிங்க அப்படின்னா அந்த ஊட்டச்சத்துக்கள் நீர்த்து போயிரும், புளிச்சு போயிரும், அது நோயாக மாறும், ஆரோக்கியம் தராது. எவ்வளவு நாள் சாப்பிட்டீங்கன்னாலும் பலன் தராது. இந்த ஃபார்முலா நீங்க கடைபிடிச்சீங்கன்னா தேவைப்படுறவங்க உடல் எடையை கூட்டிக் கொள்ளலாம், தேவையானவர்கள் உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.